தமிழ்நாட்டில் இனி எத்தனை வருடங்கள் ஆனாலும் நாட்டாமை என்று சொன்னவுடன் sarathkumar ஞாபகம்தான் வரும். சூரிய வம்சம், நட்புக்காக, நாட்டாமை என ஒரு காலகட்டத்தில் தரமான ஹிட் படங்களை கொடுத்து வந்தார் sarathkumar. அதன் பின்னர் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பித்து விட்டது என்பதை சரியாக புரிந்து கொண்டு கிடைக்கும் கதாபாத்திரங்களில் தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி வருகிறார். சமீபத்தில் இவருடைய கட்சியை பாஜக கட்சியுடன் சேர்த்தது மட்டுமல்லாமல் மகள் வரலட்சுமி திருமணம் எல்லாமே நிறைய நெகட்டிவ் விமர்சனங்களை இவருக்கு கொடுத்தது. இன்று நாட்டாமை என்று டூ கே கிட்ஸ்களால் கிண்டல் செய்யப்படும் sarathkumar கடந்து வந்த பாதை ரொம்பவும் அதிகம். sarathkumar பிறந்தது டெல்லியில். அவருடைய அப்பா ஆல் இண்டியா ரேடியோவில் வேலை பார்த்து வந்தார். sarathkumar தன்னுடைய இருபதாவது வயதில் மிஸ்டர் மெட்ராஸ் போட்டியில் கலந்து கொண்டு பட்டம் பெற்றார். வேலை எதுவும் சரியாக அமையாததால் தன்னுடைய உறவினருக்கு சொந்தமான நாளிதழில் முதலில் பேப்பர் பாயாக வேலை செய்தார். அதன் பின்னர் படிப்படியாக உயர்ந்து அதே நாளிதழில் பத்திரிகையாளராகவும் மாறினார். அந்த சமயத்தில் தான் சாயா தேவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். வரலட்சுமி பிறக்கும் வரைக்கும் sarathkumar அந்த நாளிதழில் தான் வேலை பார்த்தார். அதன் பின்னர் சின்ன சின்ன வேஷங்கள், வில்லன் கதாபாத்திரம் என sarathkumarக்கு வாய்ப்பு கிடைத்தது. சூரியன் படம் தான் அவர் சோலோ ஹீரோவாக மாறுவதற்கு காரணமாக அமைந்தது. ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கு பிறகு தன்னுடைய கட்டுக்கோப்பான உடலை வைத்து சினிமாவில் மிரட்டியவர் sarathkumar. நடிகைகளோடு நிறைய கிசுகிசுக்களும் இவரை பற்றி வந்தது. அதன் பின்னர் சாயாதேவியுடனான விவாகரத்துக்கு பிறகு sarathkumar ராதிகாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ராதிகாவுக்கும் அவருடைய கணவருக்கும் பிறந்த மகளை தன்னுடைய சொந்த மகளாகவே வளர்த்ததோடு மட்டுமல்லாமல் கிரிக்கெட் வீரர் மிதுனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். sarathkumarின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு இருபத்தி ஒன்பது கோடி இருக்குமாம். அது மட்டுமில்லாமல் ராதிகாவின் சொத்து மதிப்பு நூறு முதல் நூற்றி இருபது கோடி இருக்குமாம். மேலும் ராடன் மீடியாவின் மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறார் ராதிகா. sarathkumarக்கு எட்டு கோடியில் அசையும் சொத்துக்களும் இருபத்தி ஒரு கோடியில் அசையா சொத்துக்களும் இருக்கிறது. இந்த தம்பதிகளுக்கு சென்னையில் பிரம்மாண்ட வீடு ஒன்று இருக்கிறது. ரேஞ்ச் ரோவர், வெள்ளை நிற ஆடி கார், பென்ஸ் கார் என்று பல சொகுசு கார்களை வைத்துள்ளனர். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.